Tamilnadu க்கு எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கு. நம்பர் ஒன் கடன்கார மாநிலம் தமிழகம் என்கிற பெருமையோடு நாம இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கோம். நாற்பதுக்கு நாற்பது சீட்டு திமுக கொடுத்துருக்கோம். ஏயா கொடுத்தேன்னா நம்பர் ஒன் கடனாளி ஆக்கிட்டார்ல, இல்லை ஏதோ ஒண்ணு நம்பர் ஒன் ஆக்கிட்டானா இல்லையா நம்மள திமுக நம்பர் ஒன்னா இருக்கிறதானே சார் முக்கியம். ஆமா, இன்னொரு நம்பர் ஒன்னு சொல்றேன். மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அதுல சொல்லப்படுகிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. அந்த அறிக்கையில சொல்லுது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவிலேயே ரொம்ப அதிகமான குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம் tamilnadu. நம்பர் ஒன் குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம் tamilnadu. இப்பயும் தமிழனுக்கு பெருமை, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. ஏன் நம்பர் ஒன் கடனாளி நம்ம தான், நம்பர் ஒன் குடிகாரன் நம்ம தான். இதை விட இந்த திராவிட ஆட்சியில வேற என்னங்க பெருமை வேணும்? இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, கலைஞர் மண்ணு, நீயும் மண்ணு நானும் மண்ணு, எல்லாம் நம்ம மண்ணு. அதனால குடிக்கிறது நம்பர் ஒன்னு. உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். இதே நூறு வருஷத்துக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது சேலம் மாவட்டத்தில் தான் முத முதல்ல மது விலக்கு வந்துச்சு. ராஜாஜி அப்ப கொண்டு வந்தார். தமிழ்நாட்டிலே முத முதல்ல மது விலக்கு வந்த ஒரு மாவட்டம் சேலம் மாவட்டம் தான் என்கிற பெருமை உங்களுக்கெல்லாம் உண்டு. அப்ப மொத்தமே தமிழ்நாட்டில் எட்டு மாவட்டம் தான். அப்ப கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கள்ளுக்கடை எடுக்க ஆளே இல்லை. கலெக்டர் வந்து கள்ளுக்கடை லைசன்ஸை திருப்பி அனுப்பிச்சிட்டார் கவர்மெண்ட்டுக்கு, வெள்ளக்கார அரசாங்கத்துக்கு. அவர் எழுதுறாரு, கள்ளுக்கடை மறியல் எல்லாம் காங்கிரஸ் கட்சி காந்தி எல்லாம் நடத்துறதுனால இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் முழுக்க குடு குடிக்க வருபவருடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனால கள்ளுக்கடை திறந்தாலும் லாபத்துல ஓடாது. அதனால கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட லைசன்ஸை நாங்கள் திருப்பி அனுப்புறோம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. குடிக்க ஆள் இல்லை அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாரு. அது சுதந்திரத்துக்கு முன்னால நாட்டில் நல்லவங்க நிறைய இருந்த நேரம். இப்ப திமுக ஆட்சி, திராவிட மாடல், விடியா அரசு, விடியல் அரசு இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்பர் ஒன் குடிகார மாநிலம் tamilnadu அப்படின்னு நமக்கு நல்ல பேர் வந்திருக்கு. எங்க இருந்தோம் எங்க இருக்கிறோம் பாருங்க. இதுல கள்ளச்சாராயத்துல செத்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா. ஒரு அம்மா வீட்டுக்காரர் டம்மு டம்மு டம்முன்னு அடிக்குது. என்ன எதுக்குடா தண்ணி அடிக்க டெய்லி ஏன் டாஸ்மாக்கு போற, ஒரு நாளைக்கு அது கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வா, பத்து லட்ச ரூபா கிடைக்கும்ல எனக்கு அப்படிங்குது. எப்படி இப்படி பொறுப்பு இல்லாம இருக்க அப்படின்னு புருஷனை திட்டுது. tamilnadu அரசினுடைய சட்டங்களின்படி பணியில் இருக்கும் போது ஒரு காவலரோ ஒரு தொழிலாளியோ யாரோ இறந்துட்டா ரெண்டு லட்சம் ரூபா தான் நஷ்ட ஈடு. சிவகாசியில பட்டாசு தொழில் நடக்குது எங்க ஊர்ல. துரதிருஷ்டவசமா திடீர்னு ஒரு விபத்து நடந்துரும், அஞ்சு பேர் பத்து பேர் செத்து போயிருவாங்க.
அவனுக்கு ரெண்டு லட்சம் தான் அரசாங்கம் தருது. தொழிலாளி வேலை செய்யறான், நாட்டுக்கு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி தர்றான். ஒரு மரம் ஏறுற தொழிலாளி நாட்டுக்கு ஒரு பொருளை தேங்காயை இறக்கி கொடுக்குறான், பனையை இறக்கி கொடுக்குறான். கட்டிட தொழிலாளி சாரம் கட்டி வேலை செய்யறான், அஞ்சு மாடி பத்து மாடியில சாரம் கட்டி ஏறி பூசுறான், பெயிண்ட் அடிக்கிறான், ஏதோ தவறி விழுந்து துரதிருஷ்டவசமா இறந்துறான், ரெண்டு லட்சம். ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சத்தேனா பத்து லட்சம். கள்ளச்சாராயம் காய்ச்சறது சட்டவிரோதம். அந்த சாராயத்தை குடிக்கிறவன் சட்டவிரோதமான ஒரு செயலுக்கு துணை போறான்னு அர்த்தம். அப்ப சட்டவிரோதமா ஒரு காரியத்துக்கு துணை போறவனுக்கு பத்து லட்சம் அரசாங்கம் கொடுக்கும். இந்த நாட்டுக்குன்னு ஒரு தொழில் செய்யறவன் தவறி விழுந்து இறந்துட்டான்னா அவனுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கும். அப்ப இனிமே இப்போ திருடர்கள்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க, திருடர்கள் தீர்மானம் அப்படின்னு போட்டிருக்கான் தமிழ்நாட்டில். அவன் என்ன சொல்றான், சாராயம் குடிச்சு சட்டவிரோதமா செத்து போனா பத்து லட்சம் தர்ற அரசாங்கம், திருடுறது சட்டவிரோதம் தான். ஆனா எங்க திருட்டு பசங்க சில பேர் தெரியாம கரண்ட்ல கை வச்சு செத்து போயிடறான், ஷாக் அடிச்சு போற வழியில ஆக்சிடென்ட்ல செத்து போயிடுறான். அதனால அந்த திருடன் அவன் திருடும் தொழிலில் இருக்கும்போது செத்து போயிட்டு அவனுக்கும் பத்து லட்சம் தரணும்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. ரெண்டு கரெக்டு தானே? ரெண்டுமே சட்டவிரோதம் தானே? அப்ப திருடுறவன் தப்பு பண்ணிட்டா அவன் ஏதாவது மாத்தி அடிச்சு செத்து போயிட்டானா அவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுன்னு தீர்மானம் போடுற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை வந்துருக்கு. எப்படிப்பட்ட ஆட்சி tamilnadu நடந்துட்டு இருக்கு பாருங்க. ஏன் இதை நான் வேதனையோட குறிப்பிடுகிறேன்னா, நாற்பது எம்பி நீங்க ஜெயிக்க வச்சிருக்கோம், நம்ம ஓட்டு போட்டிருக்கோம். இப்படிலாம் ஆட்சி செஞ்சதுனால கடன் சுமை அதிகமா இருக்கு, குடிச்சுமை அதிகமா இருக்கு. ஒரு பத்திரிகையில கவர் ஸ்டோரி, முப்பத்தோரு நாளில் நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள். எங்க கிராமத்துல இப்ப நாங்கெல்லாம் விளையாடுவோம் சின்ன வயசுல, கொலை கொலையா மந்திரிக்கா நிறைய நிறைய சுத்திவா அப்படிலாம் ஒரு விளையாட்டு விளையாடி இருக்கீங்களா? விளையாடிருக்கீங்களாக்கா? இன்னும் அந்த விளையாட்டு தான் விளையாடிட்டு இருக்கீங்க. இப்ப கொலை கொலையா முந்திரிக்கா, தினசரி ஒரு கொலை. எல்லா மாவட்டம், இந்த மாவட்டம் அந்த மாவட்டம் இல்ல, தென் மாவட்டங்களும் அப்படிதான், சென்னை அப்படிதான், இந்த பகுதி அப்படிதான். திருமாவளவன் சொல்றாரு, அண்ணன் திருமாவளவன் எனக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறாரு. அவருக்கே கூட்டணி, இந்தி கூட்டணியில் இருக்காரு. அண்ணன் ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமான அடுத்த கட்ட தலைவர், மிக பெரும் சமூக போராளி திருமாவளவனே சொல்றாரு எனக்கே பாதுகாப்பு இல்லை. ஜான் பாண்டியன் சொல்றாரு எனக்கே பாதுகாப்பு இல்லை. யாருக்கு பாதுகாப்பு இருக்குங்க? எல்லா தலைவரும் எனக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதா இல்லையா? அச்சமா இருக்கு. போதைப் பொருள் நடமாட்டம் பல மடங்கு அதிகமாச்சுன்னு முதல்வரே சொல்றாரு. காவல்துறை அதிகாரிகள் கடுமையா நடவடிக்கை எடுக்கணுங்கிறார், எச்சரிக்கிறேங்கிறார். போதைப் பொருள் நடமாட்டம் கூடாது அரசாங்கம் சொல்லுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம்.
எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்துக் கொண்டு இதிலிருந்து தப்பிக்க முடியாம நாம இருக்கோம். எப்படிப்பட்ட ஒரு ஆடம்பர அரசியல் நடக்குது. அம்பானி, அதானி, கார்பரேட் அரசியல் முழங்குறாரு ஸ்டாலின். போன ஜனவரி மாசம் எட்டாம் தேதி எந்த அதானியை எதிர்த்து திமுக அரசாங்கம் பேசுதோ, எந்த அதானியை எதிர்த்து ராகுல் காந்தி பேசினாரோ அந்த அதானியை வர சொல்லி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடிக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு tamilnadu அரசாங்கம். எம்ஓயு, புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்போ ஒரு பத்திரிகையில சொல்றான், போன வாரம் அதானி குடும்பம் சென்னைக்கு வந்தாங்க சார்ட்டர்டு பிளைட்ல. தமிழகத்தின் மிக முக்கியமான ஒரு அரசியல் குடும்பத்தினுடைய வாரிசுகளை எல்லாம் சந்திச்சுட்டு போயிருக்காங்கன்னு கிசு கிசு வருது. உண்மையான தெரியல. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அதானி குழுமத்தோட அக்ரிமெண்ட் போட்டுட்டு நீங்க நரேந்திர மோடி கார்பரேட் ஆதரவாளர், நரேந்திர மோடி கார்பரேட் ஆதரவாளர், அம்பானி அதானி நீங்க பேசுறது அர்த்தம் இருக்கா? வெட்கமாக இல்லையான்னு கேட்க விரும்புறேன் திமுக. வெட்கமா இல்ல? எட்டு லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு எந்த மூஞ்சியை வைத்துக் கொண்டு நீங்கள் மக்களை சந்திக்க, இவ்வளவு கடன் இருக்கிறதுனாலதான், இதுக்கு வட்டி கூட நீங்க கட்ட முடியாதனாலதான் மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க. என்னங்க பண்றது? நமக்கு வருமானம் பத்தாயிரம் ரூபாங்க, மாச செலவு இருபதாயிரம் இருபத்தாயிரம் ஆயிட்டு போகுது. அப்ப என்ன செய்வோம்? நகை அடகு வைப்போம், வச்சாச்சு. சின்ன சின்ன பொருட்களை விற்போம், வித்தாச்சு. காஸ்ட் கட்டிங் பண்ண முடியும், அதுக்கு காஸ்ட் கட்டிங் பண்ண முடியாது. ஆடம்பர அரசியல், ஊதாரி அரசியல். அப்ப ஏதாவது ஒரு இடத்துல வருமானத்தை கூட்டுறதுக்கு என்ன செய்யறது என்ன செய்யறது யோசிச்சு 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 வெறி பிடிச்ச மாதிரி செய்வோம் இல்ல, அதை தான் அரசாங்கம் செய்யுது. மின் கட்டணத்தை கூட்டு, பால் கட்டணத்தை கூட்டு, பேருந்து கட்டணத்தை கூட்டு, உள்ளாட்சிகள்ல வீட்டு வரியை கூட்டு, தொழில் வரியை கூட்டு. ஒரு அமைச்சர் அறிவிக்கை விடுகிறாரு, தமிழ்நாட்டினுடைய மின் கட்டணம் குஜராத்தினுடைய மின் கட்டணத்தை விட குறைவானதுதான். குஜராத்தை விட தமிழ்நாட்டில் கூட இருக்கான் மின் கட்டணம், சாரி குறைவா இருக்கான். ஒரு அமைச்சர் சொல்றாரு, பொறுப்பற்ற அமைச்சரா இருக்கிறார். அவருக்கு நான் சொல்றேன், நீயும் குஜராத் மாதிரி மாதா மாதம் மின் கட்டண பில்லு எடுத்து பாரு. நீ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறதுனால நடுத்தர குடும்பங்கள்ல எத்தனை ஆயிரம் அதிகமாக வாங்குறேன்னு உனக்கே தெரியும். குஜராத்ல மந்த்லி ஒன்ஸ் பில்லு, இங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு பில்லு உண்டா இல்லையா? ரெண்டு மாச பில்லை மாத்தி நாங்க மாதாந்திர மின் கட்டுவோம் கொண்டு வருவோம்னு திமுக தேர்தல் அறிக்கையில சொன்னாங்களா இல்லையா? ஏன் கொண்டு வரல? அதனால ஒவ்வொரு மாதத்திலையும் இப்ப உங்களுக்கு அடுத்த தடவை பில்லு எப்படியும் ஐநூறு அறுநூறு ரூபா கூடும், சாதாரணமா ஆயிரம் ரூபா வரைக்கும் கூடும் உங்க பில்லு. முன்னாலாம் மின்சாரத்தை தொட்டா தான் ஷாக் அடிக்கும், இப்ப எலக்ட்ரிக் பில்லை பார்த்தாலே ஷாக் அடிக்கும், மின் கட்டணத்தை பார்த்தாலே ஷாக் அடிக்கும்.
இப்படி எல்லாத்தையும் கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. தேர்தல் முடிஞ்சது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிஞ்சது, மின் கட்டணத்தை கூட்டியாச்சு. உனக்கு தைரியம் தான் முன்னாலே கூட்டியிருக்கணுமா இல்லையா? டீசலுக்கு விலை குறைப்பேன்னா திமுக, பெட்ரோலுக்கு விலை குறைப்போம்னா, சமையல் கேஸுக்கு மானியம் நாங்க வழங்குவோம்னு திமுக தேர்தல் அறிக்கையில இருக்கு. எதையும் செய்யலைங்க, எதையும் செய்யல. மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க, அதை கொடுத்துருக்காங்க. அதை கூட நாம என்ன சொல்றோம்? பெண்களுக்கு மாசம் ஆயிரம் கொடுத்துட்ட, அக்கா கையில ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மச்சான் கையில பத்தாயிரம் ரூபாய் பிடிங்கிட்டு போயிடுற நீ. அக்காவுக்கு வீட்டில் ஆயிரம் ரூபாய் வருது, மச்சான் இப்போ டாஸ்மாக்கில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துறாரு, முடிஞ்சு போச்சு. ஒன்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போகுது. இதை நான் குமாரபாளையத்தில் சொன்னப்போ ஒருத்தர் சொன்னார், ஏ டெய்லி எழுநூறுவா போகுது பண்ணார். ஒரு குடிமகன் அங்கே உட்கார்ந்தார், டெய்லி எழுநூறுவா போகுது பண்ணார். கூட்டி பார்த்தா முப்பது இன்ட்டு எழுநூறு இருபத்தோராயிரம் ரூபா கொடுக்குறாரு அவர், பத்தாயிரம் இல்லை. அப்போ இவ்வளவு கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு இவ்வளவு பேரை குடிக்க வச்சு அந்த பணத்தில் நடக்கிற வருவாயை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்துகிற ஒரு ஆட்சி, இது எப்படி மக்கள் நலனை விரும்புகிற ஆட்சியா இருக்கும்? மக்கள் விரோத ஆட்சி தானே. பெருந்தலைவர் காமராஜர் காலத்துல தாங்க எல்லா அணைக்கட்டும் கட்டினாங்க. காமராஜர் காலத்துல தான் எல்லா தொழிற்சாலைகளும் வந்துச்சு. தூத்துக்குடியில துறைமுகம் அப்பதான் வந்துச்சு, ஸ்பிக் நிறுவனம் அப்பதான் வந்துச்சு, சென்னையில் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி அப்பதான் வந்துச்சு, பெரம்பூர் கோச் ஃபேக்டரி.